உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 6பல் காளைங்க. இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பல் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. காளை பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சலில் நல்ல வேகத்தில் இருக்கக்கூடிய காளைங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல நீளம், நல்ல உயரம், திமிழ் அமைப்புலாம் நல்ல உச்சி திமிழ் அமைப்பாக, சாயாத திமிழ் அமைப்பாக இருக்குங்க. கொம்பமைப்பு நல்லா நேர் கொம்பமைப்பாக, உச்சி கொம்பமைப்பாக இருக்குங்க. நல்ல நெட்டு போக்கான நல்ல ஒரு தோரணையான காளையாக இருக்குங்க. உடல் வாகில் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா காட்டில் பிறந்த காளைங்க. நல்ல வகையறவான காளை, நல்ல வர்க்கம். காளையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைகளும் இல்லாத நல்ல தெளிவான காளைன்னே சொல்லாங்க. நாலு காலும் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமான நல்ல தூணு தூணாக இருக்குங்க. காலெல்லாம் நல்ல கால் கணத்தில், நெஞ்சு அழுத்தத்தில், முகமைப்பு நல்ல குறுகிய முகமைப்பில், நல்ல பார்வையே நல்ல தெளிவான பார்வையோடு இருக்கும். பாய்ச்சல் குணத்தில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்லா அதிக பாய்ச்சல் குணம், நல்ல வேகங்க. இதனுடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய பாய்ச்சல் வீடியோ சென்ட் பண்ணுறோங்க. கொம்பமைப்பு நல்ல நீல கொம்பமைப்புங்க. அதிகபட்சமான காளைகள் நீல கொம்பமைப்பில் வரதில்லை. நல்ல நீல கொம்பமைப்பாக இருக்கும். நல்ல கொம்பமைப்பு, நல்ல இன்னுமே இந்த கொம்பு வந்து வளரும் அப்படின்னு தான் சொல்லலாம். பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த குறையும் கிடையாது. நல்ல வேத்தாலாம் மிரட்சி பார்க்குறது, நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல தெளிவான காளையாக இருக்குங்க. நல்ல உடல் அழுத்தங்க. நல்ல உடல் அழுத்தத்தில் எலும்பு நல்ல கனமான எலும்பு. அதே மாதிரி முடி அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நைஸு முடி அமைப்பாக இருக்குங்க. மேலே முடி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல தோரணையான காளையாக இருக்கணும், நல்ல காளையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. இந்த காளையை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா நல்ல தரமான காளைன்னு தாங்க சொல்லணும். இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.